அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு மண்டல குருவின் மங்காத்தா ஆட்டம். மீண்டும் அந்த தலைப்பை சொல்கிறேன், மண்டல குருவின் மங்காத்தா ஆட்டம். இது என்ன சார் புதுசாக இருக்குது அப்படிம்பீங்க. மண்டலம், ஒரு மண்டலம் அப்படின்னாலே 48 நாட்கள், அரவுண்டு 48 டேஸ். கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், ஒரு 2-3 டேஸ் முன்ன பின்ன, அதாவது குறைவாகவும், ஏன்னா அவங்கவுங்க பிறந்த இதை பொறுத்து கொஞ்சம் மாறும். பட்டு ஒரு அப்ராக்சிமேட்டாக 48 டேஸ், 48 நாட்கள் மங்காத்தா ஆட்டம் ஆட போகிறார். யாரு? குரு. குருனாலே இதான் முறை, ஒழுங்கு, நியாய தர்மம் இதெல்லாம் பேசக்கூடிய ஆள். அறிவாளிகள், அவங்க நேர்மையாக நடப்பாங்க. இந்த ஏதோ ஒரு வழக்கு சொல்லுவாங்கல்ல, வெள்ளையாக இருக்கான் அவன் பொய் சொல்ல மாட்டான் அப்படிம்பாங்க இல்லைங்களா? அது மாதிரி குரு அப்படின்னா அவர் ரொம்ப நல்லவர் அப்படிங்கிற ஒரு தன்மை வந்துடும். 4 பேருக்கு நல்லது செய்கிறது, ஆலோசனை கொடுக்கறது, அப்படி பண்ணுறது, ஒழுக்கமாக நடக்கிறது, ஸ்ட்ரிக்டாக அப்படி இருக்கிற ஆளுங்களை எல்லோரும் நம்புவாங்க. ஆனால் அந்த மாதிரி இருக்கக்கூடிய குரு மங்காத்தா ஆட்டம் ஆட போகிறார். மங்காத்தா ஆட்டம் அப்படின்னாலே தெரியும் உங்களுக்கு. அதுக்காக தான் தலைப்பே நான் அப்படி கொடுத்தேன் உங்களுக்கு கலோக்கியலாகவும். அதே டயத்தில் இப்போ தான் சினிமா தான் எல்லார் மனசுலேயும் பூந்து புறப்பட்டு வருதே, அதுதான் நல்ல பலருக்கும் அது ஃபேமஸ் ஆகிறதுக்கு இதுக்கெல்லாம் பயன்படுறதால இந்த மங்காத்தா ஆட்டம்னா, மங்காத்தான்னு ஒரு படம் வந்துச்சு, அஜித் படம், அது ஞாபகம் இருக்கும். நல்லவன் போல இருந்து கெட்ட வேலைகள் செய்யறது. மங்காத்தான்னாக்கா மறைமுகமாக பிரச்சனைகள். நல்லது போல இருக்கிறது நல்லதாக இருக்காது, கெட்டது போல தெரியறது கெட்டதாக இருக்காது. அதனால தான் அது வந்து மங்காத்தா ஆட்டம்ட்டு. இப்போ இந்த இன்ட்ரோடக்ஷனில் இந்த மங்காத்தா ஆட்டம்னாலே நீங்கள் இமேஜின் பண்ணிக்கோங்க, அந்த படத்தெல்லாம் இது பண்ணிக்கலாம், அதுக்கு ஃபர்தராக எக்ஸ்ப்ளனேஷன் தேவையில்லை. பட் இந்த இன்ட்ரோடக்ஷனில் நான் கொடுக்கக்கூடிய அந்த அந்த டேட்டெல்லாம் ரொம்ப முக்கியம். அந்த காலகட்டம்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ குரு பயிற்சி, யூஸ்வலான குரு பயிற்சி பின்னாடி தான் வரும். இப்போ அதிசார குரு பயிற்சிம்பாங்க. அதிசாரம் அப்படின்னா வேகமாக போகுதுன்னு அர்த்தம். வேகமாக குரு பயிற்சி அடையிறார், அதாவது மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு. என்னைக்கு அப்படின்னா 19/10/2025. அப்போ இப்போ மங்காத்தா ஆட்டம் எப்போ ஆரம்பிக்க போகுது? 19/10/2025லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஜாக்கிரதை. பொய் ஆட்டம் ஆட போகிறார். நீங்கள் அதை நம்பி உண்மைன்னு நினச்சி அப்படி இப்படி பண்ணீங்கன்னா சிக்கலாயிடும். ஸோ அதிசார குரு பயிற்சி மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு எப்போ இடப்பெயர்ச்சி ஆகிறாருன்னா 19/10/2025. இந்த டேட் எல்லாம் பார்த்துக்கணும். 1 or 2 days முன்னாடியே ரெடி ஆகிக்கணும், அப்போ தான் நல்லது. 19னாங்க நீங்கள் 15, 16 தேதி 17 தேதியிலேயே ரெடி ஆகிக்கணும். ஏப்பா நிதானமாக செய்யணும்பா அப்படிங்கிற அந்த ஒரு தன்மையை Astro Mind therapy அன்புள்ளங்கள் கடைபிடிக்கணும். அதனால தான் இந்த டேட்டை சொல்கிறேன். 19/10 அதிசாரத்தில் அவர் பயணிக்கிறார். மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். அப்போ அந்த மாற்றங்கள் வரும். யார் யாருக்கெல்லாம் அப்படி பாசிட்டிவை காட்டி நெகட்டிவாகவும், யார் யாருக்கெல்லாம் நெகட்டிவை காட்டி பாசிட்டிவாகவும் பண்ணுவாருங்கிறத இறுதியில் சொல்கிறேன், என்னென்ன ராசிகள் அப்படிங்கிறத. இப்போ அடுத்த டேட்டு, இந்த அதிசாரத்தில் பயணித்து கொண்டிருந்தவர் கடகத்தில் பயணிக்கிறவர் 12/11/2025 அன்று 19/10 மிதுனத்திலிருந்து கடகம் அதிசாரம் வக்ரம் பெறார் 12/11/2000. அப்போ ரொம்ப மூர்க்கத்தனமாக இருக்கும். அதில் ஒரு குருவா இப்படி பண்ணுவார் அப்படின்னு நீச்ச வேலை, கெட்ட வேலை, நம்ப முடியாத வேலைகள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது ஒரு படத்துலேயே பார்த்துருக்கலாம். அந்த படத்தில், அந்த மங்காத்தா படத்துலேயே அது வந்து சீனெல்லாம் நீங்கள் இமேஜின் பண்ணிக்கோங்க. அப்படியே நினச்சி பார்க்கும் மாரகத்திற்கொப்பான கண்டங்களை கொடுக்குற மாதிரி, டேஞ்சர் ஆகுற மாதிரி, அவங்களுக்கு அந்த பணம் அப்படிங்கிறத ஒண்டி பார்க்குற மாதிரி, கோல்ங்கிறத ஒண்டி பார்த்துட்டு காலி பண்ணிடுவாங்க. ஸோ 12/11/2025லேருந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். மோசமான ஆளாக சூழல் மற்றவர்கள்லாம் இருப்பாங்க. அதீத விழிப்புணர்வு வேணும். நான் சும்மா பயமுறுத்துறேன்னு நினைக்க வேண்டாம். சார் நெகட்டிவாக இப்படி சொன்னீங்கன்னா இப்படின்னு பல பேர்லாம் சொல்கிறாங்க. எச்சரிக்கைங்க. நெகட்டிவ் நடக்கலைன்னா நல்ல பூர்வ பாக்கியம் கொண்டு வந்திருக்கீங்க போன ஜென்மத்தில், அதனால தப்பிச்சிங்க. நல்ல பூர்வ புண்ணியம் பண்ணியிருக்கீங்க இந்த ஜென்மத்தில், தப்பிக்கிறீங்கன்னு அர்த்தம். பட் எதுவும் தெரியாமல் கேஷுவலாக பழகி ஏமாந்து அப்படியே எல்லாத்தையும் இழந்துட்டீங்கன்னா மீண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். அதனால் 12/11/2025 ரொம்ப டேஞ்சரஸ் பீரியடு. இதுவே காணல் நீர் போல. எது 19/10/2025க்கு அப்புறம் காணல் நீர் போல தான். அது உண்மையான நீர் அல்ல. அதுலேயும் இந்த வக்ர குரு 12/11/2025 வக்ரம் அடைகிறப்ப மோசமான மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களை கொடுப்பார். அப்படின்னா என்ன அர்த்தம்? மாரகம்னா உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிற ஒரு கான்செப்டை ஒண்டி வச்சுக்குவானாம். இப்போ செஞ்சிட்டு இருக்கிறதுல இப்போ வேலை விட்டு நிப்பாட்டிட்டாங்கன்னா அது ஒரு மரணம், வேலை மரணம் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அது மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் நல்லா போயிட்டு இருக்கிறது அது அப்படியே முடிஞ்சு போயிடுது, அதோட எண்டு கார்டு போடுற மாதிரி. அந்த மாதிரி வேலைகள் 12/11/2025 வரைக்குமே இருக்குங்க.
ஸோ அதில் டேஞ்சர். 12, 11லேருந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரொம்ப நிதானித்து செயல்படணும். புதிய முயற்சிகள் தேவையில்லை. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். யாருக்கெல்லாம் பாசிட்டிவை காட்டு கெடுக்கும் போது, யாருக்கெல்லாம் நெகட்டிவை காட்டி நல்லது தரப்போகுதுன்னு, அது வந்து ரொம்ப நல்லது கிடையாது, நிரந்தர நல்லது கிடையாது. அதை நம்ம பார்த்துக்கணும். இந்த வக்ர குரு வக்ரமாக ரிவர்ஸில் போகிறவர், கடகத்திலிருந்து அப்படி ரிவர்ஸில் பயணிக்கிறவர் 5/12/2025 அன்று கடகத்திலிருந்து மிதுனத்திற்கு மீண்டும் இடப்பெயர்ச்சி ஆகிறார். அப்போ பழைய நிலைக்கு வரார். இருந்தாலும் வக்ரகதியில் இருக்கிறப்ப டேஞ்சர்னு இருக்க. இந்த வக்ர நிவர்த்திங்கிறது 11/3/2026 அன்று தான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்போதாங்க அவர் குருவாக இருப்பார். அது வரைக்கும் மங்காத்த ஆட்டம் தான். அதாவது 19/10/2025 முதல் 11/3/2026 வரைக்கும் மங்காத்த ஆட்டம் ஆரம்பிக்குது. அதில் வெரி டேஞ்சரஸ் அப்படிங்கிறது ரொம்ப ஆபத்து, மாரகத்திற்கொப்பான கண்டங்கள், உயிருக்கு மட்டுமல்லன்றிருக்க, நீங்கள் செய்யக்கூடிய வேலை இழக்கிறது, பிரச்சனை ஆகிறது, பிஸ்னஸில் படுதோல்வி, இல்லை பெரிய இழப்பு அப்படிலாம் வர்றது 12/11/2025லேருந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது மாதிரி நடக்க வாய்ப்பு உண்டு. எது வரைக்கும்னாங்க கிட்டத்தட்ட 11/3/2026 வரைக்குமே ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். ஏன்னா அவர் ரிவர்ஸில் போனால் கூட நல்லது நடக்கிற மாதிரி குழப்பங்கள் தான் வந்துட்டுருக்கும். இதில் கவனமாக இருந்துட்டால் நல்லது. எந்தெந்த ராசிகளுக்கு அவர் பாசிட்டிவை காட்டி உங்களை கெடுக்க பார்க்குறாருங்கிறது மிதுனம், kanni, viruchigam, maharam, meenam. இந்த ராசிகளுக்கெல்லாம் பாசிட்டிவை கொடுத்து கெடுக்க பார்ப்பார். யாருக்கு நியூட்ரலாக இருப்பார், பாசிட்டிவும் காட்டுவார், நெகட்டிவும் காட்டுவார். அப்போ எச்சரிக்கை வந்துடும். யாருக்குன்னா தனுசு அன்புள்ளங்களுக்கு. நெகட்டிவை காட்டி பயமுறுத்துறது யாருக்கு? ரொம்ப நெகட்டிவாக காட்டுவார், ஆனால் கொஞ்சம் நன்மை நடக்கும். யாருக்கு அந்த நெகட்டிவை காட்டுவார் அப்படின்னா மேஷம், ரிஷபம், கடகம், சிம்மம், துலாம் அண்டு கும்பம் ராசிகளுக்கு. இப்போ ஒரு கன்சால்டேட் பண்ணிட்டேன் உங்களுக்கு அந்த இதை இன்ட்ரொடக்ஷன்லேயே. இதில் இந்தந்த ராசிகளுக்கு என்ன மாதிரி பாசிட்டிவ் காட்டி கெடுக்க போகிறார், என்ன மாதிரி நெகட்டிவை காட்டி பயமுறுத்த போகிறார், எப்படி நியூட்ரலாக தனுசு அன்புள்ளங்களுக்கு விளையாட போகிறாருங்கிறத இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு ராசிக்கு நம்ம பார்ப்போம். இதுக்கு மேலே சுருக்கி.